ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotion viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for supporting me once again. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambai Shanmugan Karohara.
குடர் நிணம் என்பு பெகாகிராகம் ஆதிதாளம்.
உடனிடம் என்ப ஜலமலமன்று நரம்பு சீயோர் பொதிதோர் குடமினமென்ப ஜலமலமன்று நரம்பு சீயோர் பொதிதோர் குலவு குரம்பை குருடு சுமந்து குணகி மகிழ்ந்து நாயே தளரா குலவு குரம்பை முருடு சுமந்து குணகி மகிழ்ந்து நாயே தளரா அடமத நம்பை அலைய கருங்கள் அறிவயர் தங்கள் தோதோதயரா அடமத நம்பை அயல கருங்கள் அறிவயர் தங்கள் தோதோதயரா அறிவழிகின்ற குணமர உந்தன் அடியினை தந்து நீயாண்டருள்வாய் அறிவழிகின்ற குணமர உந்தன் அடியினை தந்து நீயாண்டருள்வாய் தடவிய சென்று நிறையவ நல்கு தருகுரமங்கை வாழ்வாமுயனே தடவிய சென்று இறையவ நல்கு தருகுரமங்கை வாழ்வாமுயனே சரவண கந்த முருக கடம்ப தனிமையில் கொண்டு பாசூரவனே சரவண கந்த முருக கடம்ப தனிமையில் கொண்டு பாசூரவனே சுடப்பட குன்று தொழைப்பட அந்த தொழ ஒரு செங்கை தேர்வாங்கியவா சுடப்பட குன்று தொழைப்பட அந்த தொழ ஒரு செங்கை தேர்வாங்கியவா துரித பதங்க இரத பிரச்சண்ட சொறி கடகின்ற சூராந்தகனே. துரித பிரச்சண்ட சொறி கடகின்ற சூராந்தகனே. அறிவழிகின்ற குணமர உந்தன் அடியினை தந்து நீயாண்டருள்வாய். அறிவழிகின்ற குணமர உந்தன் அடியினை தந்து நீயாண்டருள்வாய். துரித பதங்க இரத பிரச்சண்ட சொறி கடகின்ற சூராந்தகனே. துரித பதங்க இரத பிரச்சண்ட சொறி கடகின்ற சூராந்தகனே.
குடர் நினம் என்பு என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். குடர் நிணம் என்பு ஜலமல மண்டு குருதி நரம்பு சீ ஊன் பொதி தோல். குடல் கொழுப்பு எலும்பு ஜலம் மலம் நிரம்பியுள்ள இரத்தம் நரம்பு சீழ் மாமிசம் மூடும் தோல். குலவு குரம்பை முருடு சுமந்து குனகி மகிழ்ந்து நாயேன் தளரா. இவைகளுடன் விளங்குகின்ற கூடாகிய மரக்கட்டையை சுமந்து கொஞ்சிப் பேசியும் மகிழ்ந்தும் நாயேன் தளர்ந்தும் அடர் மதன் அம்பை அனைய கரும் கண் அறிவையர் தங்கள் தோள் தோய்ந்து அயரா. நெருங்கி வரும் மன்மதனது அம்பு போன்ற கரிய கண்களை உடைய மாதர்தம் தோள்களில் தோய்ந்தும் சோர்ந்தும் அறிவு அழிகின்ற குணம் அற உந்தன் அடியினை தந்து நீ ஆண்டருள்வாய். அறிவு அழிந்து போகின்ற துர்க்குணம் தொலைய உனது திரு அடி இணைகளைத் தந்து நீ என்னை ஆண்டருளுவாயாக. தடவையில் செந்தில் இறையவா. பெருமை பொருந்திய திருச்செந்தூர் இறைவனே, நண்பு தரு குரமங்கை வாழ்வாம் புயனே. அன்பு விளங்கிய குரமங்கை வள்ளிக்கு வாழ்வாகின்ற திருப்புயங்களை உடையவனே. சரவணா கந்தா முருகா கடம்பா. சரவணனே கந்தனே முருகனே கடம்பனே. தனிமயில் கொண்டு பார் சூழ்ந்தவனே. ஒப்பற்ற மயில் மீதேறி உலகை வலம் வந்தவனே. சுடர் படர் குன்று தொலைபட அண்டர் தொழ ஒரு செங்கை வேல் வாங்கியவா. ஒளி பரந்த குன்றம் பொன் ஒளி சேர் கிரௌஞ்சம் தொலைபடவும் தேவர்கள் தொழவும் ஒப்பற்ற திருக்கரத்தினின்றும் வேலாயுதத்தைச் செலுத்தியவனே. துரித பதங்க இரத பிரச்சண்ட சொறி கடல் நின்ற சூராந்தகனே. வேகத்தோடு செல்லும் பட்சியாம் மயிலை ரதமாகக் கொண்ட பெருத்த வீரனே. அலை வீசுகின்ற கடலில் நின்ற சூரனுக்கு காலனாக இருந்தவனே.
அறிவழிந்து போகின்ற துர்க்குணம் தொலைய உனது திரு அடியிணைகளை தந்து நீ என்னை ஆண்டருளுவாயாக.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகனாருக்கு அரோகரா.